நான் KPL விளையாடுறத நினச்சி மகிழ்ச்சியாக இருக்கு.
தூக்கி அடித்திருக்கின்றார், பிடி எடுத்திருக்கிறார் விதுஷன் அவர்கள். ஒரு இலக்கு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. திலக்ஷன் அவர்கள் ஆட்டமிருந்து வெளியேற அந்த இடத்தை நிரப்புவதற்காக மாதாந்தா.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
அனைவருக்கும் வணக்கம். குமுளமுனை இந்து இளைஞர் சங்கத்தினர் வருடா வருடம் நடாத்துகின்ற குமுளமுனை பிரீமியர் லீக் சுற்று போட்டிகள் நாளைய தினம் குமுளமுனை ஐக்கிய விளையாட்டுக் கழக மைதானத்திலே காலை 8:30 மணிக்கு மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக இன்றைய தினம் வீரர்களுக்கான சீருடை வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது என்னும் சில நிமிடங்களிலே. அதனை நீங்கள் இந்த காணொலியிலே காண முடியும். அது மட்டுமல்லாது இப்போது வீரர்கள் மைதானத்திலே நாளைய போட்டிக்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். 5 வருடங்களை நிறைவு செய்திருக்கின்ற இந்த குமுளமுனை பிரீமியர் லீக் சுற்று போட்டி அடுத்த ஆண்டு, அதாவது 6வது பருவகாலத்திலே நாளைய தினம் வந்து காலடி எடுத்து வைக்க இருக்கிறது. இந்த குமுளமுனை பிரீமியர் லீக் சுற்று போட்டியிலே 6 அணிகள் மோத இருக்கின்றன. குமுளம், முல்லை, மருதம், நெய்தல், பாலை, குறிஞ்சி என்கின்ற அந்த 6 அணிகள் நாளைய தினம் மோத இருக்கின்றன. மொத்தமாக 80 வீரர்கள் இந்த போட்டியிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். குமுளமுனையிலே இருக்கின்ற கிரிக்கெட் விளையாட்டிலே திறமை வாய்ந்த அனைத்து வீரர்களையும் ஒன்றிணைத்து இந்த KPL போட்டிகள் வந்து மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெறுவது வழமை. இந்த அணிகளுக்காக தனித்தனி உரிமையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய முழுமையான நிதி பங்களிப்பிலே இந்த KPL போட்டிகள் வந்து நாளைய தினம் மிகவும் பிரம்மாண்டமான முறையிலே இடம்பெற இருக்கிறது. எனவே அனைவரும் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இந்த குமுளமுனை பிரீமியர் லீக் சுற்று போட்டி பற்றிய முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் நாங்கள் தர காத்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக ராவணன் கலையகத்திலே இது பற்றிய முழுமையான காணொளிகள் வந்து சேரும். மைதானத்திலே தற்போது வந்து வீரர்கள் தங்களுக்கான பயிற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
பிடிக்காங்கோ.
இப்போது பந்தினை வீசுவதற்காக பாளையனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் விதுசன் அவர்கள்.
சிக்ஸ் அடிக்கிறத எடுக்கக்கூடாது, சிக்ஸ் அடிக்க எடுக்கக்கூடாது.
ஆம், அவரோடு சேர்ந்து நாங்களும் பந்தினை வீசுவதற்காக தயாராக இருக்கிறோம். ஓகே, மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளர் விதுசன்.
காணும் காணும் காணும், போதும் போதும் போதும். இல்லை அடிக்காத, வீடியோ எடுக்கிறானா?
திலக்சன் அவர்களை நோக்கி வீசப்படுகிற பந்து.
அடிக்காத இல்ல.
ஆம், ஓப் திசையூடாக அடித்திருக்கின்றார். ஆம், ஒரு ஓட்டமும் பெறப்படவில்லை.
விதுசன் அவர்கள் தனோயனை நோக்கி.
நான் KPL விளையாடுறத நினச்சி மகிழ்ச்சியாக இருக்கு.
ஆரம்பம் ஆரம்பம் நம்ம KPL ஆரம்பம். நம்ம பொடியல் வாராங்கள் குமுழமுனை திருவிழா ஆரம்பம்.
அனைவருக்கும் வணக்கம். குமுளமுனை இந்து இளைஞர் சங்கத்தினர் வருடா வருடம் நடாத்துகின்ற குமுளமுனை பிரீமியர் லீக் சுற்றுப் போட்டிகள் நாளைய தினம் குமுளமுனை ஐக்கிய விளையாட்டுக் கழக மைதானத்திலே காலை 8:30 மணிக்கு மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கிறது.
குமுழமுனை திருவிழாரம்பம்.
இது இந்து இளைஞர் சங்கத்தின் பெருவிழா. நம்மளிட்டு இருப்பது ஆறு அணிகள் தான். அது மோதும் போது அதிரடி ஆரம்பம்.
குறிஞ்சியும் பாலையும் மருதமும் முல்லையும் நெய்தலும் குமுழமும் நம்ம KPL ஆறு முகங்கள் தான்.